இன்றைக்கான வீடியோவில் நம்ம லைஃபுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்டான ஸ்கின் கேர் வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஸோ முக்கியமான ஒன்றுன்னா பார்த்தீங்கன்னா சன்ஸ்க்ரீன். சன்ஸ்க்ரீன் வந்து நம்ம லைஃப்பில் எவ்வளோ முக்கியம் அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து நிறைய பேர் நிறைய விதமான சன்ஸ்க்ரீன் வந்து தேடி நம்ம ஸ்கின்னுக்கு எது செட் ஆகும், ஆயிலியாக இருக்குது, இந்த மாதிரி ஒயிட் காஸ்ட் கொடுக்குது, இந்த மாதிரிலாம் வந்து நீங்கள் ஃபீல் பண்ணிவிட்டு நிறையா சன்ஸ்க்ரீன் யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி டிசப்பாயிண்ட் ஆகிருப்பீங்க. கண்டிப்பாக இந்த ரெண்டு சன்ஸ்க்ரீன் வந்து நீங்கள் பாருங்கள், இதில் எது பெஸ்ட்டு அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது ரெண்டுமே வந்து நான் யூஸ் பண்ணது. இது எது என்னோடய ஸ்கின் வந்து காம்பினேஷன் ஸ்கின், ஆயிலி ஸ்கின் ரெண்டுமே இருக்கும், மிக்ஸ் ஆகி இருக்கும். ஸோ என்னோடய ஸ்கின்னுக்கு வந்து எப்படி எது செட் ஆச்சு, நல்லா ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்றத நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். நீங்களும் வந்து ஒரு காம்பினேஷன் ஸ்கின்னாக இருக்கிறீங்க, இல்லை ஆயிலி ஸ்கின்னாக இருக்கிறீங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த சன்ஸ்க்ரீன் உங்களுக்கு ரொம்ப சூப்பராக செட் ஆகும். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் இந்த மினிமலிஸ்ட்டோட சன்ஸ்க்ரீன் வந்து சொல்கிறேங்க. இந்த மினிமலிஸ்ட் தான் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம யூஸ் பண்ணது. யூஸ் பண்ணும்போது நிறைய ரிவ்யூஸ் பார்த்தேன். நிறைய பேர் வாங்கின கீ கீழே வந்து ரிவ்யூஸ் பார்த்து ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. இதில் வந்து எஸ்பிஎஃப் ஃபிஃப்டி இருக்குது, பிஏ வந்து ஃபோர் ப்ளஸ் இருக்குங்க. இது நல்லாவே நம்ம ஸ்கன் சன்லேருந்து நம்ம ஸ்கின்னை ப்ரொடெக்ட் பண்ணி கொடுக்கும். ஸோ சன் டேமேஜ்னால நம்ம ஸ்கின்னை வந்து நல்லா பாதுகாத்துக்க கொடுக்குறதுக்கு இந்த P A plus plus four plus இருக்கனால நம்ம ஸ்கின்னுக்கு நல்லா வந்து ஒரு பேரியராக ஒர்க் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஆனால் வந்து ஆனால் இந்த சன்ஸ்க்ரீனில் ஒரு எனக்கு ரொம்ப பிடிக்காத ஒரு விஷயம் அப்படின்னா, இது வந்து நம்ம அப்ளை பண்ணும்போது நம்ம ஸ்கின் ரொம்ப டல்லாக இருக்க மாதிரி ஃபீல் ஆகுது. ஆனால் இதை யூஸ் பண்ணும்போது நம்ம ஸ்கின் நல்லா தான் இருக்குது, எந்த ஒரு ஒரு மாதிரி ஆயில்னஸ் அந்த மாதிரிலாம் கிடையாது. ஆனால் வந்து ஸ்கின் கொஞ்சம் நேரம் போக போக நல்லா ஸ்வெட் ஆகுது, நல்லா வந்து ஒரு வெள்ளையடிச்ச மாதிரி ஃபீல் ஆகுது. இருக்க இருக்க நல்லா வந்து அந்த இப்படி க நம்ம கையை வச்சு தேய்ச்சோம், நம்ம ஃபேஸில் தேய்ச்சோம் அப்படின்னா நல்லா அந்த மாதிரி ஒரு மாதிரி திரு திரி திரியாக வந்து வர மாதிரி இருக்குது. ஸோ இது எனக்கு பிடிக்கவே இல்லைங்க. நம்ம ஃபேஸ் வந்து நம்மளுக்கு பிரைட்டாக இருந்தால் தான் நம்மளுக்கே வெளியில் போகிறதுக்கு ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி சன்ஸ்க்ரீன் இதை யூஸ் பண்ணும்போது நம்ம ஸ்கின் வந்து கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா ரொம்ப டல்லாக இருக்க மாதிரி ஃபீல் ஆகுது. ஸோ அதனால் வந்து இதை நான் விட் அப்படியே வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் என்ன யூஸ் பண்ணலாம் என்ன யூஸ் பண்ணலாம் நிறையா சன்ஸ்க்ரீன் நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டேங்க. எதுவுமே என்னோடய ஸ்கின்னுக்கு செட் ஆகலை, எல்லாமே ஒயிட் காஸ்ட் கொடுத்துச்சு. ஸோ நம்ம சன்ஸ்க்ரீன் போட்டு வெளியில் போய் போகும்போது ரொம்ப கருப்பாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆச்சு, ரொம்ப டல்லாக இருக்க மாதிரி ஃபீல். ஃபைனலாக வந்து இந்த Dermaco சன்ஸ்க்ரீன் வந்து யூஸ் பண்ணி பார்த்தேன். என்னோடய ஸ்கின்னுக்கு வந்து அவ்வளோ சூப்பராக செட் ஆகிடுச்சு. ஸோ அதனால் கண்டிப்பாக இது வந்து நிறைய பேருக்கு வந்து இந்த மாதிரி சன்ஸ்க்ரீன் சூஸ் பண்ணுறதுல ரொம்ப கன்ஃபியூஷனாக இருப்பீங்க. அதனால் சொல்கிறேங்க, இந்த டெர்மாகோவில் இந்த சன்ஸ்க்ரீன், இந்த பர்டிகுலர் சன்ஸ்க்ரீன் வந்து நம்ம ஸ்கின்னுக்கு ரொம்ப செட் ஆகும். நீங்கள் எந்த ஸ்கின் டைப்பாக இருந்தாலுமே செட் ஆகுதுங்க. ட்ரை ஸ்கின்னாக இருக்கட்டும், ஆயிலி ஸ்கின்னாக இருக்கட்டும், இல்லை காம்பினேஷன் ஸ்கின்னாக இருக்கட்டும், எந்த ஸ்கின்னுக்குமே நல்லாவே சூட் ஆகுது. இதில் வந்து நம்ம கொஞ்சமாக அமௌண்ட் எடுத்து ஃபேஸு, நெக்கு, காது ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு நல்லா வந்து நீங்கள் அப்ளை பண்ணும்போது நீங்கள் ஒரு ஜெல்லு வந்து ஒரு ஃபேஸில் அப்ளை பண்ணுற ஃபீல் தான் வரும். எந்த ஒரு ஒயிட் காஸ்ட்டுமே கொடுக்கல. நம்ம நம்ம போட்டோடையுமே நம்ம மூஞ்சி வந்து வெள்ளை அடித்த மாதிரிலாம் எந்த ஒரு ஃபீலுமே கொடுக்கலைங்க. ரொம்ப ஸ்மூத்தாக அது அப்ளை பண்ணதுக்கப்புறமா ஒரு நம்ம ஸ்கின்ல ஒரு க்ளோ கொடுக்குது. இந்த சன்ஸ்க்ரீன், இந்த பர்டிகுலர் சன்ஸ்க்ரீன் வந்து நம்ம ஸ்கின்னை வந்து நல்லா க்ளோ கொடுக்கறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நீங்கள் வீட்டுக்குள்ளேயே இருந்தாலுமே சரிங்க, கண்டிப்பாக சன்ஸ்க்ரீன் அப்ளை பண்ணுங்கள். சன்ஸ்க்ரீன் அப்ளை பண்ணுறது மூலமாக மட்டும்தான் நம்ம ஸ்கின்னோட ப்ராப்ளத்தை ஃபுல்லாக வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் க்யூர் பண்ண முடியும். எந்த ஒரு பிக்மெண்டேஷனும் நம்ம ஸ்கின்ல இருக்காது. பிளாக் மார்க், பிம்பிள்ஸ் எதுவுமே வராமல் நம்ம ஸ்கின்னை வந்து பா சன்லேருந்து பாதுகாக்கிறதுக்கு சன்ஸ்க்ரீன் ரொம்ப ரொம்ப மெயினாக யூஸ் ஆகுது. நீங்கள் எவ்வளோ க்ரீம் யூஸ் பண்ணாலும் கண்டிப்பாக சன்ஸ்க்ரீன் போட மறந்துடாதீங்க. Thank you.